Hi hello good evening to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப சேஃபாக இருங்க. இப்போ இன்றைக்கி என்னமோ மழை இல்லை காலையிலேருந்து. ஆனால் நான் வீடியோவும் போட முடியல, ரொம்ப சாரி மக்களே. ஆனால் ஏதாவது ஒரு வீடியோவாச்சும் டெய்லி போட்டுருவேன். கண்டிப்பாக என் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இப்போது எ எங்கே போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் ஆயிடுச்சு, எங்கேயா போவோம் மக் மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன். சரி வா பக்கத்தில் போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. பக்கத்தில் எங்கே போனோன்னா புளியம்பட்டி தான் இருக்குது. புளியம்பட்டி யாருக்கு நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் போனோம். அங்கே அந்தோனியார் சர்ச்சுன்னு ஒரு சர்ச் இருக்குது. அங்கே தான் ப்ரே பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நானும் என் மாப்பிள்ளை மட்டும் தான் கிளம்பியிருந்தோம். வீட்டில் வந்து அக்கா, அம்மா, பாப்பாலாம் வீட்டில் இருந்தாங்க. எங்கள் வீட்டில் மச்சான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நாங்கள் சரி அப்படின்னு சொல்லிட்டு ச சர்ச்சுக்கு போயிட்டுருந்தோம். பக்கத்தில் தான், ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் எங்கள் வீட்டில் இருந்து. நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து தான் வந்து வந்து தங்கி ஸ்டே பண்ணிட்டுலாம் போவாங்க. பக்கத்தில் ரூம்ஸ்லாம் இருக்கும். அது தங்க தங்குறவங்களுக்கெல்லாம் ரெண்ட்டுக்கு இருக்கும். எங்களுக்கு பத்து நிமிஷம்தான். நாங்கள் போயிட்டு மெழுகுத்திரி பாட்டிகிட்ட வாங்கிட்டு ஒரு ஆறு மெழுகுத்திரி வாங்கினோம். வாங்கிட்டு அங்கேருந்து போயிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு சிலுவை மரம் மாதிரி இருக்கும். அங்கே வேண்டிட்டு அங்கே மெழுகுத்திரி ரெண்டு மெழுகுத்திரி போட்டுட்டு வீ திருப்பி சர்ச்சுக்குள்ளே போகிறோம் போ போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கே தான் ப்ரே பண்ணுவாங்க. நிறைய வயசானவங்க தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க. அதுமாரி மனநிலை பாதிக்கப்பட்டவங்களும் இங்கே அதிகமாக இருப்பாங்க. இங்கே வந்து விட்டுட்டு போனாங்கன்னா மினிமம் அவங்களுக்கு ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே க்யூர் ஆயிடுவாங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நாங்கள் சின்ன வயசில் பார்த்துருக்கோம். களி காலில் வந்து சங்கிலிலாம் கட்டிட்டு போட்டு அந்த மாதிரிலாம் அலைவாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த மாதிரி போட்டிருக்கல, அவங்க ஃப்ரீயாக தான் விட்றாங்க. ஓரளவுக்கு அவங்க சர்ச்சுக்குள்ளேயே தான் அலைவாங்க. க்யூர் ஆகி நிறைய பேர் போயிருக்காங்களாம் பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. இது எங்கள் நான் எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும். இந்த சர்ச்சு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இந்த சர்ச்சுக்கு வந்து கட்டி மந்திரிக்கப்பட்ட சர்ச்சுங்கிற மாதிரி ஒரு போர்டில் பார்த்தேன். மந்திரிக்கப்பட்ட சர்ச்சுங்கிற மாதிரி எழுதியிருந்தது. அங்கே போயிட்டு வேண்டுதல் நிறைய பேர் நடந்திருக்கலாம். என்ன நான் வேலை பார்த்த இடத்துல எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்காங்க. வேண்டுதல் நிறைவேறினா நிறைய பேர் இந்த கிடா வெட்டுறது அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கும் தனி இடம்லாம் இருக்குது இங்கே பண்ணுறதுக்கு, ஸ்டே பண்ணுறதுக்கு மடங்கிற மாதிரி எல்லாமே இருக்குது பக்கத்தில். இங்கே கொஞ்சம் பெரிய சர்ச்சு தான் அது, ரொம்ப பெரிய சர்ச்சு. வெளிநாட்டிலேருந்து தான் அந்த சர்ச்சுக்கு வருவாங்க. நான் பார்த்துருக்கோம். சின்ன பிள்ளையிலேருந்து இந்த சர்ச்சை நாங்கள் அடிக்கடி விசி வந்து வந்து பார்ப்போம். நடந்தே வருவோம். எங்கள் வீட்டிலேருந்துலாம் நடந்தே வருவோம். அந்த மாதிரி பக்கத்தில் தான் இருக்கும். பேசிகிட்டே வந்தால் நல்லா இருக்குங்கிற மாதிரி அப்படி தான் வருவோம். அப்புறம் என் காட்கிட்ட பெரிய ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். நிறைவேற்றலைன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். போயிட்டு அங்கே எல்லா நானும் என் மாப்பிள்ளையும் நல்லா டீப்பாக வேண்டிக்கிட்டோம். சாமிகிட்ட எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வேண்டிட்டு தான் வந்திருக்கோம். எனக்கு ஜீசஸை ரொம்ப பிடிக்கும், எதுக்குன்னு தெரியாது. ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே என்னை வந்து எதுக்கு பிடிக்கிது, எதுக்கு அவ கும்பிட்றன்னா யாருமே சொன்னதே கிடையாது. சர்ச்சுக்கு போறீன்னா போ, எங்கே போறீனாலும் போ எனக்கு சொல்லுவாங்க. இதை தான் கும்பிடணும்னு எங்கள் வீட்டில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க ஃபேமிலியில்.
உனக்கு எங்கே ஹாப்பியாக இருக்கோ அங்கே போயிட்டு வாங்கிற மாதிரி தான் ஃப்ரீயாக தான் விடுவாங்க. என் மாப்பிள்ளையும் அதே மாதிரி தான், அவங்க எங்கள் கூட எங்கேனாலும் வந்துடுவாங்க. சரி வா போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு என் மைண்ட் ஃப்ரீ ஆகிறதுக்கு எங்கேனாலும் கூப்பிட்டு போவாங்க. போயிட்டு மெழுகுத்திரிலாம் ஏற்றிட்டு வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு மெழுகுத்திரி ஏற்றிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. போய் மெழுகுத்திரிலாம் ஏற்றிட்டு வந்தோம். நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதோ பெரிய வேண்டுதல் இருக்கா, சின்ன வேண்டுதல் இருக்கா அப்படின்றதுனாலும் சரி தான். ஒரு ஒன் மந்த்தில் நீங்கள் வந்து அதுக்குன்னு உடனே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஒரு ஒன் மந்த்தில் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நடக்கும். ஏன்னா எனக்குமே சில விஷயங்கள் நான் ப்ரே பண்ணி நடந்திருக்கு. இப்போ ரொம்ப நாளாச்சு இந்த சர்ச்சுக்கு வந்து, அதனால தான் ஆண்டவர் எனக்கு நிறையா கொஞ்சம் கொஞ்சம் தடங்கள் தான் நிறையா வந்துச்சு. இப்போ அதனால் சரி அவங்கள்ட்ட சாரி கேட்டுட்டு திருப்பி இது மாதிரி நான் பண்ண மாட்டேன், எப் அடிக்கடி வர்றேன் உங்களை பார்க்க அப்படின்ட்டு அவர்கிட்டையும் சாரி சொல்லிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வெளியே வந்து பார்த்தோம், திருப்பி அங்கே ஒரு பாட்டியம்மாலாம் ப்ரே பண்ணிட்டு தான் அவங்கள பார்த்துட்டு போனோம். பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கல்லில் இருந்துச்சு. இது எனக்கு என்னென்னு தெரியல. ஆனால் வந்து இதில் தண்ணி இருக்கும், தீர்த்த தண்ணின்னு சொல்லுவாங்களாம். அதில் வந்து தண்ணி இருக்கும், அது வந்து நம்ம தலையில் வச்சுட்டு போகலாங்கிற மாதிரி சொல்லி பக்கத்தில் ஒருத்தவங்ககிட்ட கேட்டவங்க சொன்னாங்க. அப்புறம் அந்த எல்லாருமே வயசானவங்க நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. நாங்கள் போன நேரம் கூட்டம் கம்மி தான், கம்மியாக தான் இருந்துச்சு. நீங்கள் போகிறீங்கன்னா பாருங்கள், உண்மையிலே வேண்டுதல் நல்லா நிறைவேறும். நாங்கள் க சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து வீட்டில் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வீட்டுக்கு வரும்போது பத்து அரை மணி நேரம் கூட ஆகலை, போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். விலாக் இதோடு முடிஞ்சிச்சு மக்களே. Thank you.